வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து mango juice எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரூட்டி ஸ்லைஸ் மாசா அது வந்து நம்ம வீட்லேயே எப்படி நம்ம ஜூஸ் செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இது எல்லாமே தோல்லாம் எடுத்துட்டு இது வந்து பீசஸாக நம்ம உள்ள இருக்க வந்து கொட்டை எடுத்துட்டு நம்ம பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் கட் பண்ணி வச்சிருக்க மாம்பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகணும். நீங்கள் இந்த மாதிரி தனியாக பாத்திரத்துலையும் போட்டு வேக வைக்கலாம், இல்லைன்னா குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுக்கலாம். நம்ம இந்த frooti juice பண்ணுறதுக்கு வந்து மாம்பழம் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து புளிப்பில்லாத மாம்பழம் தான் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா ஒரு பச்சை மாங்காய் இதேமாதிரி தோல் சீவிட்டு நறுக்கி இதில் வந்து சேர்த்துக்கணும். இப்போ என்னது வந்து மாம்பழம் வந்து நார்மலாகவே இதுவே வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குது, அதனால் நான் பச்சை மாங்காய் சேர்த்துக்கல. அந்த புளிப்பு இல்லைன்னா நமக்கு அந்த ஜூஸோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. நம்ம வந்து சக்கரை பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தனியாக ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் வந்து 1.25 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப்லேருந்து 1.25 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து சர்க்கரை பாகு வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். பொங்க பொங்க நுரைச்சி வரும். ரொம்ப வந்து திக்காக விட்டுற வேணாம், அது ஒரு மாதிரி வந்து சர்க்கரையாக ஆரம்பிச்சிரும். இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். மாம்பழமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டும் ஒரு தடவை வந்து வடிகட்டிடலாம். அப்போ தான் நம்ம குடிக்கும் போது நம்ம கடையில் வாங்குற மாசா ஃப்ரூட்டி அந்த மாதிரியே இருக்கும். நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்ட தேவையில்லை. சில மாம்பழம் வந்து நார் நாராக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மாம்பழமாக இருந்தால் வடிகட்டிக்கோங்க. இப்போ இது நைஸாக இருக்குன்னா டேரெக்டாக அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த விழுதுல வந்து நம்ம காய்ச்சி வச்சிருந்த அந்த சர்க்கரை பாகு இதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன சின்ன கட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா மிக்சியில் போட்டு ஒரு சுத்து கூட விட்டுக்கலாம். இல்லை ஹேண்ட் பிளெண்டர் இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வேணுங்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து கெஸ்ட் வராங்க, நீங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது பார்ட்டி அப்படின்னா மொத்தமாக ஒரு 1 or 2 டேஸில் நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிடுவீங்க அப்படின்னா இதில் அப்படியே வேணுங்கிற அளவுக்கு தண்ணி கலந்து நல்லா நம்ம ஜூஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்து அந்த அளவுக்கு தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கனால இதை அப்படியே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். இப்போ எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 சர்விங் கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து 1/4 கப் அளவு இந்த மேங்கோ இது நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பியூரி அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த அளவுக்கு 1/4 கப்புக்கு ஆட் பண்ணோம்னா நமக்கு ஒரு கப்புக்கு சரியாக இருக்கும். எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில். இப்போ இதில் வந்து கோல்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஸ்வீட் பத்தலை அப்படின்னா இன்னும் கூட அந்த சிரப் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஜூஸ் கன்சிஸ்டன்சிக்கு அப்படியே இருக்குது, நம்ம ஃப்ரூட்டி மாதிரியே. இப்போ இதில் ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான mango frooti juice வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு அந்த ரெசிபி பிடிச்சதுன்னா நம்ம Nalabagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் thank you, bye bye.